வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான ஊடக வழிகாட்டுதல்கள் தொடர்பில் வெளியான வர்த்தமானி அறிவித்தல். மஹிந்த சமல் ஆகியோர் ரணிலுக்கு ஆதரவு, அமைச்சர் பிரசன்ன தகவல். மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் யார்? நாளை வரவுள்ள அறிவிப்பு. திடீர் பணிப்புறக்கணிப்பால் ரத்து செய்யப்பட்ட ரயில் சேவைகள். சிரேஷ்ட பிரஜைகளின் வங்கி வட்டி வீதத்தில் திருத்தம், நிதி ராஜாங்க அமைச்சர் அறிவிப்பு. தயாசிரி மற்றும் விஜயதாசவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எச்சரித்துள்ள மஹிந்த. பங்களாதேஷில் தீவிரமாகும் போராட்டம், ஆயிரக்கணக்கான இலங்கையர்கள் குறித்து வெளியான தகவல். கட்டுநாயக்கவில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட பிரபல நடிகரின் மனைவி. வைக்கோலுக்கு தீ வைத்த பெண் அதே தீயில் சிக்கி உயிரிழப்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான ஊடக வழிகாட்டுதல்களை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலும் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜனாதிபதி தேர்தலின் போது செய்தி அறிக்கையிடல், பிற அறிக்கையிடல் நிகழ்ச்சிகள், அரசியல் நிகழ்ச்சிகள் மற்றும் பிரச்சாரங்கள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி ஊடக உப நடவடிக்கைகளை அமுல்படுத்துவதற்கும் பரிந்துரைகளை வழங்குவதற்கும் பிரதிநிதிகள் குழு ஒன்று நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மின்னணு ஊடக நிறுவனங்கள், இணையதளங்கள் மற்றும் சமூக ஊடக இணையதள நிர்வாகிகள் மற்றும் அச்சு ஊடகங்களுக்கு தனித்தனியாக ஊடக துணை நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இதேவேளை எந்தவொரு காரணத்திற்காகவும் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான காலம் மேலும் நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த கால அவகாசம் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடையவிருந்த போதிலும் தபால் மூலமான தாமதங்கள் மற்றும் ஆணைக்குழுவிடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதுவரையில் பதினேழு வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். அவர்களில் எட்டு சுயேட்சை வேட்பாளர்களும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் எட்டு வேட்பாளர்களும் வேறு கட்சியை சேர்ந்த ஒருவரும் அடங்குகின்றனர். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் தொடர்பில் உடனடியாக விசாரணைகளை மேற்கொள்ள தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகளை மாவட்ட மட்டத்திலும் தேசிய மட்டத்திலும் பெற்றுக்கொள்வதற்காக தனியான பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ஷ ஆகியோர் ரணிலை ஆதரிப்பதாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார்.
கம்பஹா உடுகம்பொல பகுதியில் இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் தொகுதி அமைப்பாளர் கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க வேண்டும் என மஹிந்த ராஜபக்ஷ சில வாரங்களுக்கு முன்னதாக தம்மிடம் கூறியதாக பிரசன்ன குறிப்பிட்டுள்ளார். பொதுஜன முன்னணி வேறு தீர்மானத்தை எடுத்தால் சுயாதீனமான தீர்மானத்தை எடுக்குமாறு மஹிந்த தமக்கு கூறியதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சமல் ராஜபக்ஷவும் இதே நிலைப்பாட்டை கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் விவகாரத்தில் கட்சி வேறு தீர்மானத்தை எடுத்தால் மாற்று நடவடிக்கைகளை எடுக்க திட்டமிட்டுள்ளதாக பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாளை அறிவிக்கப்படவுள்ளதாக தெரிய வருகின்றது.
இதன்படி பத்திரமுல்லையில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அங்கத்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவளிப்பது என்பது தொடர்பான தீர்மானத்தை தமிழ் முற்போக்கு கூட்டணி இன்று அறிவிக்கவுள்ளது. இன்று கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள செய்தியாளர் சந்திப்பில் வைத்து இந்த அறிவிப்பு வெளியாகவுள்ளது. இந்த செய்தியாளர் சந்திப்பில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், இணைத் தலைவர்களான பழனி திகாம்பரம் மற்றும் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர்.
தெமட்டகொட ரயில் நிலைய ஊழியர்கள் தமது கடமைகளை புறக்கணித்துள்ளதால் ரயில் போக்குவரத்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளது.
இதன் காரணமாக கொழும்பு கோட்டையிலிருந்து புறப்படும் ரயில்கள் தாமதங்கள் மற்றும் ரத்து செய்யப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. தெமட்டகொட புகையிரத நிலைய ஊழியர் ஒருவர் காணாமல் போனமை தொடர்பிலான விசாரணைகள் உரிய முறையில் மேற்கொள்ளப்படாததற்கு எதிர்ப்பு தெரிவித்து பணியிலிருந்து விலகியுள்ளனர். இதன் காரணமாக காலை கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரை இயக்கப்படவிருந்த பொடிமெனிகே புகையிரதம் மற்றும் பதுளை ஒடிசி ஆகிய ரயில்களை இதுவரையில் இயக்க முடியவில்லை என புகையிரத போக்குவரத்து பிரதி பொது முகாமையாளர் என் ஜே இதுபோலகே தெரிவித்துள்ளார். இந்நிலைமை காரணமாக பல ரயில் பயணங்களை ரத்து செய்ய வேண்டியுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் உள்ள ஐம்பத்தி எட்டு லட்சம் வாகனங்களில் இருபது வீதமான வாகனங்கள் புகை பரிசோதனைகளில் தோல்வி அடைவதாக போக்குவரத்து ராஜாங்க அமைச்சர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வாகனங்கள் முறையாக பராமரிக்கப்படாத காரணத்தினால் போக்குவரத்து துறையினால் சுற்றுச்சூழல் கட்டமைப்புக்கு பல சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அவற்றில் வாகனங்களில் இருந்து வெளிப்படும் புகை பிரதானமானது. தீர்வாக புகை பரிசோதனை சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதன்படி நாட்டின் வளிமண்டலத்தின் தரத்தை நல்ல நிலையில் பராமரிக்க முடிந்துள்ளது. மேலும் போக்குவரத்து அமைச்சு, கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் மத்திய சுற்றுச்சூழல் ஆணைக்குழு ஆகியவை இணைந்து அடுத்த ஆறு மாதங்களுக்குள் வளி மாசடைவதை அளவிடும் நிலையங்களின் எண்ணிக்கையை நூறாக உயர்த்த தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளன. மேலும் வாகன புகை உமிழ்வு சான்றிதழ் பெற்ற பின்னர் அதே இடத்திலிருந்து காப்புறுதி மற்றும் வாகன அனுமதி பத்திரம் பெற தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் வீதி விபத்துகளை குறைக்கும் வகையில் போலீசாரினால் வழங்கப்படும் புள்ளி வழங்கும் முறைமைக்கு தேவையான தரவு கட்டமைப்பு மற்றும் போலீசாருக்கு வழங்க வேண்டிய உபகரணங்கள் பெறுவதற்கான கேள்வி மனு கோரும் பணி இறுதிக்கட்டத்தில் உள்ளன. அடுத்த மாதத்திற்குள் பொருத்தமான நிறுவனம் தெரிவு செய்யப்பட்டு இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். மேலும் சாரதிகளினால் மேற்கொள்ளப்படும் தவறுகளுக்கு அமைய புள்ளிகளை குறைக்க இருப்பதோடு அதனை நடைமுறைப்படுத்தும் முன்னர் செப்டம்பர் முதலாம் தேதியிலிருந்து இரண்டு மாதங்களுக்கு அறிவூட்டல் வாட்ஸ்அப் செய்திகள் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் உள்ள சிரேஷ்ட பிரஜைகளின் வங்கி வைப்பு தொகைக்கான வட்டி வீதத்தை திருத்துவதற்கான தீர்வு யோசனை அடங்கிய அறிக்கை ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார்.
டுவன்வெல்ல பிரதேசத்தில் நேற்று காலை இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இந்த விடயத்தினை தெரிவித்தார். பல சிரேஷ்ட பிரஜைகளின் முக்கிய வருமானம் அவர்களின் ஓய்வு காலத்தின் போது வழங்கப்படும் பணிக்கொடை அல்லது வங்கி வைப்பு தொகை போன்றவற்றில் பெறப்படும் நிலையான வட்டியேயாகும். கடந்த காலங்களில் நாட்டில் வங்கி வட்டி வீதத்தை குறைக்குமாறு கடன் பெற்றவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதற்கமைவாக வங்கி வட்டி வீதமும் பொதுவாக கடன் வட்டி வீதத்தை குறைக்கும் போது குறைவடைந்துள்ளது. கடந்த காலத்தில் இவ்வாறானதொரு நிலைமை ஏற்பட்ட போது அரசாங்கம் குறிப்பிட்ட சதவீத வட்டியை சேர்த்து சிரேஷ்ட பிரஜைகளுக்கு வழங்கியது. அதன்படி ஒருபுறம் வங்கிகளுக்கு எண்பத்தி எட்டு பில்லியன் ரூபாய் செலுத்த வேண்டியுள்ளது. மறுபுறம் கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் கணக்கு வைத்திருப்பவர்கள் வட்டி விகிதத்தை குறைப்பதில் சிக்கலை எதிர்கொண்டுள்ளது. இந்த நேரத்தில் ஜனாதிபதியினால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களின்படி இப்பிரச்சினைக்கு திரைசேரி வழங்கக்கூடிய பதில் தொடர்பில் தயாரிக்கப்பட்ட அறிக்கை ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. எனவே எதிர்காலத்தில் சாதகமான பதில் வழங்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பெயரையும் பதவியையும் பயன்படுத்தி ஒரு சிலர் கட்சி உறுப்பினர்களை ஏமாற்றி வருவதாகவும் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அக்கட்சியின் சிரேஷ்ட உபத்தலைவர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
அகுனுகொலபலச பிரதேசத்தில் நடைபெற்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்களின் கூட்டத்தில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முழு சட்ட அதிகாரமும் எமது குழுவிற்கு உண்டு. ஆனால் கட்சியின் சட்ட உரிமையற்ற தயாசிரி ஜெயசேகர மற்றும் விஜயதாச ராஜபக்ஷ ஆகியோர் இக்கட்சியின் பொதுச் செயலாளராகவும் தலைவர்களாகவும் காட்டிக்கொண்டு எதிர்வரும் காலங்களில் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக பிரச்சாரம் செய்கின்றனர். அவர்கள் இருவரும் கட்சி விவகாரத்தில் இடையூறு செய்யவோ தலையிடவோ கூடாது என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இருந்த போதிலும் பதவிகளையும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பெயரையும் இவ்வாறு பயன்படுத்தி எமது உறுப்பினர்களை தவறாக வழிநடத்துவதற்கு அவர்களுக்கு சட்ட ரீதியான உரிமை கிடையாது. எனவே இது தொடர்பாக அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
பங்களாதேஷின் அரசியல் அமைதியின்மைக்கு மத்தியில் அந்த நாட்டு மக்களுடன் இலங்கை தோளோடு தோள் நிற்கும் என்று இலங்கையின் வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
பங்களாதேஷில் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் அங்குள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி ஐநூறு இலங்கையர்கள் பங்களாதேஷில் தற்போது வசித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பங்களாதேஷில் உள்ள இலங்கையர்களில் ஒன்பது மாணவர்கள் உயர்கல்வியை தொடர்வதாகவும் இவர்களில் எட்டு மாணவர்கள் சிட்டகாங் மருத்துவக் கல்லூரி விடுதிகளில் தங்கியுள்ளதுடன் மீதமுள்ள மாணவர்கள் பாதுகாப்பாக டாக்காவில் உள்ள உறவினர்களுடன் தங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரபல நடிகரும் தொலைக்காட்சி தொகுப்பாளருமான ஒருவரின் மனைவி என்று கூறிக்கொண்ட பெண் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் இந்தியாவிலிருந்து இலங்கை வந்தபோது குடிவரவு குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டு கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். நிதி மோசடி குற்றச்சாட்டின் பேரில் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் அவருக்கு விமான பயண தடை விதித்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. முப்பத்தி ஏழு வயதான குறித்த பெண் தன்னை வைத்தியர் என்று கூறிக்கொள்வதாகவும் இவர் குருநாகல் பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்றும் தெரிவித்துள்ளார். நேற்று இந்தியாவின் புதுடில்லியிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமான ஜூஎல் நூற்றி தொன்னூற்றி இரண்டில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் விமான நிலைய போலீசாரால் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கொள்ளுப்பட்டி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அம்பாறை பண்டாரத்துவ நவகிரிய கிராமத்தில் வயலில் அறுவடை செய்துவிட்டு வைக்கோலுக்கு தீ வைக்க சென்ற பெண் ஒருவர் அதே தீயில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நவகிரிய கிராமத்தை சேர்ந்த டபிள்யூ எம் பண்டார மெனிகே என்று எழுபத்தி மூன்று வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வயலுக்கு சென்ற பெண் வீடு திரும்பாததால் அவரது குடும்பத்தினர் அவரை தேடி வயலுக்கு சென்று பார்த்தபோது அங்கு அவரது உடல் கருகிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. பின்னர் குடும்ப உறவினர்கள் இது தொடர்பில் பண்டாரத்துவ போலீஸ் நிலையத்திற்கு அறிவித்ததை அடுத்து பண்டாரத்துவ போலீசார் ஆரம்பித்துள்ளனர். வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கொழும்பு வீதி நாவலடி பகுதியில் சிறுவன் ஒருவனை கார்பெட் வீதியில் இழுத்து சென்று தாக்கிய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. சிறுவனை தாக்கிய சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளது. வாகன பழுது பார்க்கும் நிலைய உரிமையாளர் ஒருவர் அவரது கடையில் சிறுவன் ஒருவன் திருடியதாக குற்றம் சுமத்தி இரும்பு கம்பியை கையில் வைத்தவாறு சிறுவனை வீதியில் இழுத்து செல்லும் காட்சியை அவ்வீதியால் சென்ற நபரொருவர் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்துள்ளார். இந்த நிலையில் சிறுவன் சிகிச்சைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதுடன் சிறுவனை தாக்கிய குற்றச்சாட்டில் கடை உரிமையாளர் வாழைச்சேனை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.